ஐயா london சிவன் கோயிலை கட்டி கால் நூற்றாண்டு காலம் இறைப்பணி செய்கிற ஈழத்தமிழர் அவருடைய அந்த சிவன் கோயிலில் முதல் முறையாக லண்டனில் தரிசனம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போவதை பார்க்கிற பொழுது புலம்பெயர்ந்த ஒரு ஈழத்தமிழன் ஐரோப்பா, அதாவது ஆங்கிலேய நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இறைப்பணியை, ஆன்மீக பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது உண்மையாகவே பெருமையாக இருக்கிறது. இறைப்பணிக்கு ஊடாக அவர் ஈழப்பணிக்கு தன்னை இணைத்து கொண்டு பல்வேறு சிக்கல் சிரமங்களை அனுபவித்து மீண்டு வந்திருக்கிறார் என்ற வரலாற்றை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் அவரை நேரில் பார்க்கிற அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.